ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து 7 மாத குழந்தைக்கு ஓட்ஸை எப்படி மாவாக்கி கூழாக்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஓட்ஸ் வாங்க போகும்போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த பிராண்டட் ஓட்ஸ்னாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கிக்கோங்க. பட் அது வந்து மசாலா ஓட்ஸாக இருக்கக்கூடாது. அண்ட் அதில் ஆடட் சுகர் வந்து 0 தான் இருக்கணும். ஸோ நான் இன்றைக்கி வந்து குயிக்கர் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதில் ஆடட் சுகர் 0 தான் இருக்குது. அண்ட் விலையுமே வந்து நமக்கு வந்து ஏற்றது தான். ஸோ ஒரு 55 ரூபாயில் நம்ம வந்து வாங்கிடலாம். ஸோ நான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் கொஞ்சோண்டு ஓட்ஸ் மட்டும் இன்றைக்கி நான் எப்படி பவுடர் ஆக்குறதுன்னு சொல்லி சொல்லி காட்ட போகிறேன். ஸோ கொஞ்சோண்டு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு பொரிக்காஞ்சட்டியில் அதை கொஞ்சம் மிதமான சூட்டுக்கு ஆக்கிட்டு நான் என்ன செய்ய போகிறேன், அதை நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் நான் ஆல்ரெடி என் வீடியோஸ்லலாம் சொன்ன மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு ராகி கொடுத்தாலும் சரி, இல்லை மல்டி கிரெயின் கொடுத்தாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்கள் வறுத்து தான் கொடுக்கணும். அப்போ தான் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஓட்ஸை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா வறுத்த பிறகு நீங்கள் வந்து எப்படி நல்லா வறுத்து ஆயிட்டு அப்படின்னு கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மெல்லும் வரும். அண்ட் அதோட கலருமே கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் வறுத்து எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதை நீங்கள் வந்து மிக்சி ஜாருக்கு வந்து என்ன செஞ்சுக்கலான்னா மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ராகி மாவு, சத்து மாவுலாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ சேம் மெத்தட் தான். ஸோ இப்போ நீங்கள் இதை அரைச்சி எடுத்த பிறகு கீழே ஒரு தாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சல்லடை வச்சுட்டு நீங்கள் இதை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, நல்லா சலிச்சு என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்ல ஒரு பதத்தில் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ நீங்கள் இதை வந்து ஒரு நியர்லி ஒரு 1 மந்த் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சோண்டு தான் நான் உங்களுக்கு அரைச்சி காமிச்சிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா அரைச்சி அந்த மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 1 மந்த் வரைக்குமே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி 2 to 3 times வந்து நீங்கள் ஓட்ஸை வந்து ஒரு 1 டைம் ஒரு சாப்பாடாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான். வெயிட் கெயினுக்கும் யூஸ் ஆகும், ஈஸியாகவும் பிள்ளைங்களுக்கு டைஜஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாவாக்கிட்டு, நான் ஆல்ரெடி கூழுமே எப்படி கிண்டுறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ ஒரு 2 டீஸ்பூன் ஓட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நல்ல பெரிய டீஸ்பூன் 2 டீஸ்பூன் ஓட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு 300 ml தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நீங்கள் நல்லா வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து கிண்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூழ் வந்து நல்லாவே ரெடி ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து அட்லீஸ்ட் எல்லா மாவையும் 15 to 20 minutes நல்லா கிண்டணும். அப்போ தான் அந்த மாவு வேகும், பிள்ளைங்களுக்கும் நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கூழ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.